வணக்கம். எதுக்காகன்னா, மேலும் இன்னொரு பதிவு எதுக்குன்னா, பாருங்கள், ரோபோ சங்கரே பாருங்கள், அவர்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, லைஃப் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து நிறையா குடிச்சிட்டேன் போயிட்டேன், என்றைக்கு நம்ம நல்லா வாழணும் போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அன்னைக்கு வந்து நம்மளோட பாடியோட வந்து நம்ம ஏற்கனவே வந்து குடித்த குடி இருக்குல்ல, ஒன்று ஒரு ஒரு பொருள் வந்து ஸ்பாயில் ஆச்சுன்னா எதுவுமே ரிக்கவரி ஆகாது, ரிட்டர்ன் ஆகாது. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே உங்கள் உடம்ப எதையுமே நீங்கள் வந்து டேக் கேர் பண்ணால் மட்டும்தான் உடம்பு லைஃப் நல்லாயிருக்கும். ரைட்டுங்களா? நம்மளுக்கு தேவைங்கும் போது நம்ம நல்லபடியாக லைஃப் நல்லா வாழணும் போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப உங்கள் உடம்பு நீங்கள் அதனால் ஸ்டார்டிங்லேருந்து உங்கள் குடிப்பழக்கத்தை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. எதையுமே மீடியமாக வச்சுக்கிட்டா போதும். முடிஞ்ச அளவுக்கு குடியை விட்டுட்டு வெளியில் வாங்க. குடியில் விட்டுட்டு வெளியில் வந்தால் தான் லைஃபு. அப்போனா தான் உங்களோட பின்னாடி வந்து உங்கள் பிள்ளைங்களாச்சும் குழந்தைங்களா இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறது மாரி இருக்கும். நீங்கள் நல்லா வாழணும் அப்படிங்கும் போது உங்கள் உடம்புல கிட்னி இது கெட்டு ஏதாச்சும் ஸ்பாயில் ஆகுது, அதாவது எந்த ஒரு பொருளும் ஆச்சுன்னா நீங்கள் அதை சரி பண்ணுறதுக்கே கிட்ட அதுக்கு மேலே நோ யூஸ். குடிச்சு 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 நீங்கள் என்ன சரக்கு என்ன தீர்த்தமாக என்ன உடம்பு நல்லா வர்றதுக்கு? நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நோ யூஸு. ரைட்டுங்களா? அதை ரிக்கவரி நீங்கள் குடித்ததுக்கு பதிலாக நீங்கள் மெடிசனை கொடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டும் நீங்கள் பாதிக்க தான் ஆகும். மெடிசன் கொடுத்து ஏதோ ஒரு அளவுக்கு தான் எதையுமே நீங்கள் சரி பண்ண முடியும். அதில் குடி பழக்கத்தை விட்டுடுவாங்க. ரோபோ சங்கர் பாருங்கள், நல்ல மனுஷன். நான் எல்லாமே என்ன சாதிக்கலை, எல்லாமே சாதிச்சிருக்காப்புல, எல்லாமே வந்து அவர் வாயாலே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து குடி பழக்கத்தை விட்டுவிட்டு ஃபேமிலியோட லைஃபோட ஒரு வேலை இருக்குது, கரெக்டான இதை அமைச்சு லைஃப்பை நல்லா ஜாலியாக வாழ கற்றுக்குங்க. குடி இல்லாமல் நிறையா இருக்குது லைஃப்பில் மனிதனை வாழ்கிறதுக்கு. அதுக்கு தகுந்த மாரி வாழுங்க. ரைட்டுங்களா? குடி மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.